Coolie Sun Pictures தயாரிப்பில் lokesh kanagaraj இயக்கத்தில் நம்ம super star rajinikanth நடித்து முடிச்சுக்க அப்புறம் தான் கூலி. இப்போ இந்த படம் வந்து ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ரிலீஸ் அப்படின்னு முறையாகவே அறிவிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா jailer சென்டிமெண்ட் அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க. jailer எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆச்சோ அதே மாதிரி அதே வாரத்தில் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த வருஷத்தில் வந்து அவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ இதற்கான போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைலாம் ரொம்ப மும்முரமாக வேலை பார்த்துட்டு இருக்காரு நம்ம lokesh kanagaraj அவர்கள். ஸோ சொல்லி வச்ச மாதிரியே கரெக்டாக பண்ணிடணும், எல்லாத்துக்கும் மேலே இந்த அப்டேட்ஸ் எல்லாம் வந்து கரெக்டாக கிளியராக கொடுத்துடணும் அப்படிங்கிறதையும் தெளிவாக இருக்காங்க. அடுத்தடுத்த அப்டேட்ஸ் எல்லாம் இப்போ வரப்போகுது. இதில் மிக முக்கியமாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோமோ வீடியோ ஷூட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐடியாவுக்கு வந்திருக்காங்க. அதை வந்து நிகழ்த்தியும் காட்டியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த ப்ரோமோவில் வந்து நம்ம anirudh வந்து சாங்கு நமக்கே தெரியும். ஆனால் anirudh நடிச்சிருப்பாருன்னு தெரியும். ஒரு ப்ரோமோவில் வந்து அவரே டான்ஸ் ஆடுவார், புகழ் பாடுவார், இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது தான். ஆனால் கூட இந்த பாட்டில் இன்னொரு பிரபலமும் ஆடப்போகிறார், ஆடி இருக்கிறார் அப்படிங்கிறதா உண்மை. வேற யாரும் இல்லை, நம்ம சகலகலா வல்லவன் என்ற அன்புடன் அழைக்கப்படுகிற டி ராஜேந்தர் அவர்கள் தான் இந்த கூலி படத்தில் anirudh கூட சேர்ந்து இந்த ப்ரோமோ வீடியோவில் வந்து நடிச்சிருக்காராம். எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா இந்த anirudh ஓட அந்த சாங் ஏற்கனவே நம்ம கேட்டிருப்போம். டிஆர் அவர்கள் ஒரு இன்டர்வியூ கொடுத்த அந்த ஒரு பிட் இருக்கு பார்த்தீங்களா, அவர் தானாக வாயால் பாடினது, அதையே வந்து மியூசிக் பண்ணி அதை வந்து சாங்கை விட்டுருந்தாரு. ஸோ அது பயங்கர வைரலாச்சு. அதே சமயத்தில் இப்போது டிஆர்ஏ இந்த சாங்க்கு ஆட வச்சிருக்காங்க போது இன்னும் பயங்கர வைரலாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இது ஒரு பாசிட்டிவான விஷயம்னு சொல்லலாம். இப்படி பாசிட்டிவான விஷயத்தால் rajini ரசிகர்களாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது விஜய் ரசிகர்களாம் இதை வச்சு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு காலத்தில் வந்து சொல்லுவாங்க rajiniயோட டைரக்டர்ஸை வந்து விஜய் உடனே கமிட் பண்ணுவார், rajini என்னென்ன பண்ணுறாரோ அதை அப்படியே விஜய் ஃபாலோ பண்ணுவார். இது அப்படியே உல்டாவாகி விஜயை இயக்குன இயக்குநர்கிட்ட கூப்பிட்டு rajini படம் நடிக்கிறாரு, அவங்ககிட்ட கதை கேட்கிறாரு, விஜய் என்னென்ன பண்ணுறாரோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை வச்சுருக்காங்க. ஸோ தொடர்ந்து சொல்லிட்டு வந்தவங்க இந்த டி ராஜேந்தர் விஷயத்தையும் அதான் சொல்கிறாங்க. அதாவது வாரிசு படத்தோட ப்ரோமோ சாங்கில் டிஆரின் மகன் நம்ம எஸ்டிஆர் வந்து டான்ஸ் ஆனது நமக்கே தெரியும், வேற லெவலில் ஒரு கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு. ஸோ இதை பார்த்த rajini அவர்கள் தளபதி விஜய்க்கு சிம்பு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ரேஞ்சுக்கு அவருக்கு போட்டியாக அவருடைய அப்பாவே ஆட விட்டா என்ன அப்படிங்கிறத தான் lokesh kanagarajுக்கும் anirudhுக்கும் அவர் சொல்லியிருப்பாரு. ஸோ அதாவது தான் டி ராஜேந்தரை ஆட வைக்கிறாங்க. ஆனால் rajini தான் என்னமோ சொல்லாத மாதிரியும் லோகேஷும் anirudhும் சேர்ந்தே இந்த முடிவு எடுத்த மாதிரியே அப்படியே நடிப்பார் அப்படிங்கிற மாதிரியான விமர்சனத்தையும் அவர் மேலே வைக்கிறாங்க. எது உண்மை அப்படிங்கிறது சம்மந்தப்பட்டவங்களும் தெரியும். அதே சமயத்தில் டிஆரோட டான்ஸில் anirudhும் ஆடினா அதில் super star rajinikanthும் ஆடுறாரா இல்லையா அப்படிங்கிற அந்த ஒரு சஸ்பென்ஸையும் மெயின்டைன் பண்ணுறாங்க. ப்ரோமோ வீடியோவாக இருந்தாலும் கூட rajini அதில் இருப்பாரா இல்லையா அப்படிங்கிற ஒரு சஸ்பென்ஸ் இருக்குது. எது எப்படியோ டி ராஜேந்தர் anirudh இசையில் அதுவும் anirudh கூட சேர்ந்து ஆடுறது வேற லெவலில் வைரல் ஆகும் அப்படிங்கிறத நம்ம இப்போவே அடித்து சொல்லலாம்.